கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ கட்டி வச்சு மேலே இதெல்லாம் வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எடுத்த உடனே என்னடா வெண்ணெயை காட்டுறேன்னு நினைப்பீங்க. கொஞ்சம் வெண்ணெய் தான். எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு அக்கா வந்து தயிர் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு பார்த்திங்கன்னா வெண்ணெய் எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஒரு 50 கிராம் 60 ரூபாய் நினைக்கிறேன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது போதும். ஏன்னா தயிர், வெண்ணெய், பால் மூணுமே வந்து ஒரு சொம்பில் ஊற்றி பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வைப்போம் கிருஷ்ண ஜெயந்திக்கு. இது எங்களுடைய பழக்கம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் வந்து கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்திங்கன்னா விளக்குலாம் கிடையாது. அதாவது முகம் பதிச்ச காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்குலாம் நான் வந்து சுட தண்ணியில் போட மாட்டேன். சாதாரண விளக்குகள், தட்டு இதெல்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு அப்படியே படைச்சிட்டு எல்லாம் ஓவரால் தொடச்சி தான் வச்சுட்டு போனால், இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி போட்டு பார்ப்போம். இது வந்து யூடியூப்பில் தான் நானும் பார்த்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சபீனா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா மாவு இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் பீதாம்பரி பவுடர், இது மூணுமே போட்டு தேய்ச்சாலே பளிச்சுன்னு ஆகிடும். அப்படி இல்லைனாலும் பீதாம்பரி பவுடருக்கு பதிலாக எலுமிச்சை லெமன் வந்து பிழிஞ்சு தேய்ப்பேன், நல்லாயிருக்கும். சரி இது ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம், யூடியூப்பில் பார்த்தேன், நல்லா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் விளக்கெல்லாம் வந்து நான் போடலைங்க. ஏன்னா முகம் பதிச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்க மனசு வரல, அது பழகிடுச்சு அது மாதிரி. ஸோ அதனால் வந்து தட்டெல்லாம் மட்டும் சரி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு இதில் என்னென்ன தண்ணியில் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் ஒரு கொட்டை புளி போட்டேன். அதுக்கப்புறம் லெமன் ஒன்று வந்து அரிஞ்சு போட்டேன். நார்மலாக ஒரு லெமன் வந்து காஞ்ச மாதிரி இருந்தது, அதே அரிஞ்சு போட்டு ஒரு கொஞ்சம் உப்பு வந்து போட்டு நல்லா கொதிக்கும் போது இந்த பாத்திரங்கள்லாம் பூஜை பாத்திரங்கள்லாம் போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் இறக்கி வச்சிட்டேன். ஆனால் ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி கருத்தா மாதிரி ஆயிடுது இல்லைன்னா, ஏன்னா உப்பு போடுறோம் இல்லையா, அதனாலயா என்ன தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே கச கச இருந்து கொண்டையை தூக்கி கட்டிட்டு பூவெல்லாம் கட்டிகிட்ருக்கேன். சாமந்தி பூ வந்து ஒரு 1.5 கிலோ சாமந்தி, ஒரு 1/2 கேஜி வந்து பார்த்திங்கன்னா ரோஸு, 1/2 கேஜி வந்து அது என்ன பூ சொல்லுவாங்க, சம்பங்கி பூ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளசி வந்து எங்கள் வீட்டு வாசலே நிறைய வந்து வளருது வெளியே. ஸோ எல்லாம் வந்து ராகு காலத்துக்கு முன்னாடியே பறித்து கொஞ்சம் தண்ணியில் நல்லா அலசிட்டு, ஏன்னா வெளியே இருக்கு இல்லையா ஸ்ட்ரீட்டில், அதனால் அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து சூப்பராக கட்டிட்டேன். தாமரைப்பூ கிடைக்கல. பூவெல்லாம் கட்டியாச்சு. சம்பங்கி, மல்லி, அப்புறம் துளசியும் சாமந்தி பூவும் கட்டியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிடணும். ஏன்னா நாளைக்கு வந்து சாமி மதியம்தான் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கு மேலே தான் பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ண போகிறேன். இப்போ அந்த ஊற வச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்தால் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பிளாக் ஆன மாதிரி இருந்துச்சு. ஆனால் தேய்ச்ச உடனே போயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லி ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து அந்த பிசுக்கு தன்மையே இல்லை. இது எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் இருந்தேன்னா கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுவேன். ஆனால் அவர் தான் வந்து கண்டிப்பாக டெய்லியுமே விளக்கேற்றி பூஜை பண்ணுவார், நான் இருந்தாலும் இல்லைனாலும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜென்ஸ்லாம் பூஜை அறையெல்லாம் பயன்படுத்தினா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தானே செய்யும். ஸோ அதனால் போட்டானா நல்லா போயிடுச்சு.
பளிச்சுன்னு இருந்துச்சு. நாளைக்கு நான் மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் ஆல்ரெடி வந்து நான் நிறைய கையில் வந்து தனியாக வந்து நிறைய விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போது வந்து இந்த ஊற வச்ச பாத்திரம், அந்த பூஜை பாத்திரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்து வச்சிட்டேன். ஃபோட்டோலாம் சுத்தமாக தொடச்சிட்டேன். ஆனால் நாளைக்கு தான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பூவை கட்டியாச்சு. முக்கால் பங்கு பூ கட்டிட்டேன். ஒரு கால் பங்கு பூ மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு வேணும்னா கட்டிக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா மாயிலை பறிச்சுட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ கட்டி வச்சுனேன். நாளைக்கு வந்து எல்லாம் ஒன்றா செய்ய முடியாது. ஏன்னா சாமி வந்து எந்த நேரத்தில் வேணால் வரும். 11 மணிக்கு மேலே எப்போ வேணால் வருவார் சாமி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மாங்கொத்தெல்லாம் இப்பயே வாங்கி எங்கள் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, அங்கே தான் பறிச்சுட்டு வருவோம். வாழை மரம்லாம் கூட போன தடவை வரலட்சுமி நோம்புக்கு பார்த்தீங்கன்னா வாழை மரம்லாம் கூட அவங்க தான் கொடுத்தாங்க. இப்போ அவங்க வீட்டில் இருந்தால் பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாங்கொத்தெல்லாம் கட்டி வச்சிடலான்னு. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணருக்கு பின்னாடி வந்து மாங்கொத்தால் தான் நான் வந்து அலங்காரம் பண்ணுவேன். ஆளிலெல்லாம் இங்கே கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ சென்னை போன்ற இடத்துலலாம் விற்கிறாங்க அந்த இலைலாம், ஆனால் இங்கே கிடைக்க மாட்டுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாங்கொத்தெல்லாம் மட்டும் நல்லா எடுத்து வச்சுட்டு தேவையில்லாத அந்த ஒரு மாதிரி பூச்சி பிடிச்சது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நான் எடுத்து போட்டுருவேன். அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிட்டேன் இப்போ. ஏன்னா நாளைக்கு வந்து வேலை டைமில் எல்லாமே ஒன்றா செய்ய முடியாது. வரலட்சுமி நோம்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து பார்த்து செய்வோமோ அதே போல தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கும் நாங்கள் வந்து செய்வோம். என்ன ஒன்று பட்சணம்லாம் வீட்டில் இப்போ செய்ய முடியறதில்ல, அதனால வந்து வாங்கிடுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு வச்ச அரிசி இருக்கு இல்லையா கலசத்தில், அதில் கொஞ்சம் ஒரு 3 பிடி கை எடுத்து சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுருவேன் பூஜை அறையில். மளிகை சாமான் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கேருந்து ரெண்ட் ஹவுஸ் போயிட்டு வாங்கவே இல்லை, அங்கேயே தான் நான் வாங்கிக்கிறேன். மோஸ்ட்லி இங்கே வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அடுத்தது வந்து விநாயகர் சதுர்த்தி வருது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
பழங்கள் பட்சணங்கள்லாம் வாங்க போகிறோம். நாளைக்கு வந்து வீட்டில் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல். அதாவது நம்ம வரலட்சுமி நோம்புக்கு கலசத்தில் வச்சோம் இல்லையா, அந்த அரிசி கொஞ்சம் எடுத்து சக்கரை பொங்கல் செய்வோம். பச்சனங்கள் செய்யலாமா, இப்போ எனக்கு டைம் இல்லை, ஊருக்கு போனேன், திரும்பவும் ரிட்டன் இங்கே வந்துட்டேன். ஸோ இப்படி அப்படியே போகிறதுனால இது வந்து கடையிலே வாங்கி எல்லாமே வச்சுருவோம். அது இல்லாமல் பாயாசம், சக்கரை பொங்கல், சுண்டல் மட்டும் வீட்டில் செய்வோம். வெண்ணெய் இதெல்லாம் வந்து நார்மலாக ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வைக்கிறது தான். இப்போ நானும் அவரும் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போகிறோம்.
அஜி பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு வராரு. அஜி வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நானும் அவருமே கிளம்பணும். அவன் விடவே மாட்டான் இல்லைன்னா வாக்கிங் போய் கூட்டிகிட்டு போகணும் அவரை. ஈவினிங் சண்டேனா ஈவினிங் டைமில் கண்டிப்பாக வாக்கிங் போயிடுவார். ஸோ அவரை வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்களும் வந்து கடைக்கு கிளம்பிட்டோம். தவழ்கிற மாதிரி கிருஷ்ணர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். வெண்ணெய் எடுத்து சாப்பிட்ற மாதிரி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உண்டியெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வத்துக்கு வெளியே வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து அந்த மூடினா மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தீபம் ஒன்று வாங்கிட்டு கொஞ்சம் அகல் விளக்கும் வாங்கிட்டு பட்சணங்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டியா?
என்னென்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா
அவல், பொரி அதெல்லாம் கலந்த மாதிரி சோமாஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொரி உருண்டை, குழி பணியாரம் இது கூட விற்கிறாங்க. அந்த அப்பம் மாதிரி வருதுல்ல, அது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு, தட்டை, சீடை இதெல்லாம் கண்டிப்பாக வந்து வைக்கணும். இன்னும் கூட நம்ம எது வேணால் வைக்கலாம். இப்போ வந்து அந்த ஓலை பகடா வைப்பாங்க, நிறைய வைப்பாங்க. ஏன்னா அவர் வந்து அதிரசம் வைப்பாங்க, குழந்தை மாதிரி தான் அவர் இல்லைங்களா? அதனால் வந்து எல்லாம் சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வரும்போது, அதாவது இந்த வீடியோ வர அன்னைக்கு என்ன பார்த்திங்கன்னா நான் அது ப்ரிப்ரேஷன் தான் இப்போ போடுறேன். அவங்க கூட வருவாங்க, பிள்ளைங்க வருவாங்க, லீவு நாளாக இருந்தால் அவங்க எடுத்துப்பாங்க, அவங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவும் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் 5 வகையான பழங்களும் வாங்கிட்டேன். ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறம் ஆரஞ்சு தான் குட்டி குட்டியாக இருந்துச்சு, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், சாத்துக்குடி, திராட்சை வாங்கினேன். இது இல்லாமல் கொய்யா, நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன், வாழைப்பழமும் வாங்கியிருக்கேன். ஏன்னா வாழை கண்டிப்பாக வந்து பூஜை அறையில் வாழைப்பழம் வைக்கணும்னு சொல்லுவாங்க எந்த விசேஷமாக இருந்தாலும். அப்புறம் மளிகை சாமான்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நான் இருக்கிற இப்போ அங்கே இருக்கேன் இல்லையா, சென்னையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் தனியாக, வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் கொஞ்சம் தனியாக வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா விசேஷ நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் அப்பப்போ கடையில் போய் வாங்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அது இல்லாமல் அப்பப்போ நம்ம வாங்கினாலே அதுவே அமௌண்ட் அதிகமாகும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோன்னா தான் நமக்கு வந்து மணியும் வந்து சேவ் ஆகும். நான் மணி சேவிங் பற்றி வீடியோவே போடுறது இல்லை, ஏன் போடுறது இல்லைன்னு கேட்குறாங்க. அது இல்லாமல் எஸ்வி ஃபேமிலி விளாக் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 மந்த்ஸாக இப்போ வீடியோவே போடுறதில்லை, எப்போயாவது தான் ஷார்ட் போடுறேன். எங்கெங்கே நேரம் இங்கேயும் அங்கேயும் போகவும் வரவுமே எனக்கு கரெக்டாக இருக்குது. அதுவும் ஆடி மாதம் தொடங்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வேலையாக தான் இருந்துச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு வந்து இதோட வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக இங்கே தான் வருவோம். ஏன்னா நம்ம எந்த ஒரு விசேஷமும் நம்ம சொந்த வீட்டில் தாங்க செய்யணும். நமக்கு வந்து வாடகை வீட்டில் குடியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் செய்யலாம், தப்பில்லை. அப்படி சொந்த வீடு இருக்கும்போது நம்ம வாடகை வீட்டில் மோஸ்ட்லி செய்யக்கூடாது. அதனால தான் கஷ்டத்தை பார்க்காம நான் வார வாரம் வந்துடுறதுங்க. திங்கக்கிழமை தான் போனேன், திரும்ப ஃப்ரைடே வந்துட்டேன், திரும்ப வந்து புதன்கிழமை போய் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். ஹமாம் சோப்புக்கு வந்து 2 சின்ன சின்ன அந்த பேஸ்ட்டு வந்து ஃப்ரீ தராங்க, பெப்சோடென்ட் நினைக்கிறேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.